ஏய், காவலன், இதை பார்த்தையா?
ஏய், என்ன
அந்த ராம லட்சுமணனை கொண்டு வந்து விட்டேன்.
கொண்டாந்துட்டீங்க?
மாகாளிக்கு வழி வேண்டும்.
ஆ
அதனால் என் தங்கை அழைத்து வா.
ஆ
எப்போது சென்று நீரோடைக்கு சென்று நீரை கொண்டு வரட்டும்.
ஆ
மாகாளிக்கு போய் செய்து பலி கொடுப்போம். கொண்டு வா தங்கை.
அப்படியா? வாங்க அம்மா, வாங்க அம்மா.
ஏய், தண்டியை வாங்கி அண்ணன் அடித்து விட்டு கோபத்தோடு இருக்கின்றாயா? ஏய், காரியவா படிங்க.
அண்ணா,
ஏய்
என்னை வாடி போடி என்று சொல்ல வேண்டாம் அண்ணா.
ஏய், எப்போது உன்னுடைய கணவனை கொன்றேனோ அப்போதே உன்னையும் கொண்டு வரணும். அதனால அந்த வேணாதான் இப்போ
சாகடித்திருந்தா பரவாயில்ல அண்ணா, என்ன சாகடித்து வேண்டாம்.
போனால் வகட்டும். இதை பத்தையா உன்னை எதற்கு அழைத்திருக்க தெரியுமா?
இப்போது எதற்காக அழைக்க வேண்டிய என்ன காரணம் சொல்லுங்கள்
ராம லட்சுமணனை பலி கொடுக்க போகிறேன். அதனால் குளக்கரைக்கு சென்றேன், நீரை கொண்டு வா, மாகாளிக்கு பூஜை செய்து பலி கொடுக்க வேண்டும். போ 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 போ. ஏய், கொண்டு வா.
எதுமா
எத்த தவணை.
அண்ணா?
ஏய்
நான் தூரம் அண்ணா, தூரம் அண்ணா,
ஏய், என்னம்மா சொல்ற?
நான் தூரம் அண்ணா.
தூரம் தான் நிக்கிற.
இல்ல அண்ணா, வந்து வந்து நான் வீட்டுக்கு தூரம் அண்ணா, நான் போகக்கூடாது அண்ணா.
ஆயினால் வந்து வந்து ஏய்,
ஜலம் எடுத்தார
அதை பற்றி எனக்கு தெரியாது. நீ இப்போது செல்ல வேண்டும். ஆகினால் குளக்கரைக்கு சென்று நீரை கொண்டு வா, மாகாளிக்கு பூஜை செய்து அந்த ராமலட்சுமணி பலி கொடுக்க வேண்டும். எழுதவனே எடே சரி.
அண்ணா.
ஏய், ஏய், எடே. எடே. போகிறேன் அண்ணா. ஏய், ஏய். அரவ, இதை பார்த்தையா?
எதுமா? ஆ ஆ ஆ செல்கின்றாங்க.
என் தங்கை தூர்தண்டிகை குளக்கரைக்கு செல்கின்றாள். ஆனால் எனக்கு நம்பிக்கை கிடையாது.
ஆ ஆமா, அப்படியே தோயத்தாரு.
இவளை எடை போட்டு பார்த்து அனுப்ப வேண்டும். எடை போடு. அண்ணனுக்கு ஏதாவது துரோகத்தை செய்தால் செய்வார்.
ஆமா
ஆகினால் இவளை கோட்டையில் வெளியே செல்கின்றாள் அல்லவா?
ஆமா,
இவளை எடை போட்டு பார்த்து அனுப்ப வேண்டும். மீண்டும் கோட்டைக்கு வரும்போது எடை போட்டு பார்த்து உள்ளே இருக்க வேண்டும்.
அப்படி ஆகட்டும். எதுமா
போடு போடு போடு.
உட்காருமா. ஓ எதுமா சரியா இருக்குது.
ஏய், அப்படியா?
ஆமா.
ஆகட்டும், புறப்படு.
போகிறேன் அண்ணா, போகிறேன்
ஏய், போறது தெரிய கூடாது, வர்றது தெரிய கூடாது.
அண்ணா.
சீக்கிரமா.
ஆ உண்மை.
என் தங்கை இருக்கிறாள், நீரை கொண்டு வருவாள்.
ஆ
மாகாளிக்கு பலி கொண்டு விட்டும். புறப்பட போகலாம்.
புறப்படுது.
ஐயோ இறைவா, நான் ஜலம் கொண்டு வர வேண்டுமா? என் தன் கதை இதுதானா, இருள் சூழ்ந்த வாழ்க்கை தானா, இருள் சூழ்ந்த வாழ்க்கை தானா.
இருள் சூழ்ந்த வாழ்வுதானா?
ஆ?
ஒண்ணுதானே
என்ன இது? எங்க பார்த்த அரக்க கூட்டம். இவர்களோடு சமர் செய்ய நமக்கு நேரம் போதாது. யாரோ அம்மையார் குடத்தோடு அழுது கொண்டு செல்கிறார்களே, இந்த அம்மையார் யாருக்கும் அருகே சென்ற யார் என்று பார்க்கலாம்.
எந்தன் கதை இதுதானா, சூழ்ந்த வாழ்வு தானா, இருள் சூழ்ந்த வாழ்வு தானா.
எந்த கதை இதுதானா? இருள் சூழ்ந்த வாழ்வுதானா? இருள் சூழ்ந்த வாழ்வுதானா?
ஐயோ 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 அம்மா, யாரோ தெரியலையே. ஐயோ, உன்னை பார்த்து எனக்கு பயங்கரமா இருக்கு. அப்பா யாரு பண்ணி ஏன் என்னை துரத்தி ஓடி வருகின்றா? உனக்கு நான் என்ன துரோகம் செய்தப்பா? யாரு பண்ணி? ஐயோ, யாருன்னு தெரியல.
சும்மா ஐயோ ஐயோவா
ஐயோ
அம்மா, யார் நீ? இந்த குடம் நிறைய ஜலம் இருக்கே, எதுக்கு அழுதுன்னு போற? உன் பேர் என்ன?
ஐயா, என் பேர் தூர்தண்டிகை.
அடேடே, மயில் ராவணன் தங்கச்சியா?
ஆமா ஆமா ஐயா,
இத பாரு, நான் யார் தெரியுமா? நான் தான் ஆஞ்சநேயன்.
நீ யார்? ஆஞ்சநேயனா?
ஆமா,
உன் வார்த்தை மீது எனக்கு நம்பிக்கை இல்லையே.
இப்ப நான் என்ன செய்தா நம்புவேன்?
இப்போது ஆஞ்சநேயன் நீ, எனக்கு சந்தேகமா இருக்கே.
அதனால
விஸ்வரூபம் எடுத்தா நீதான் ஆஞ்சநேயனுக்கு நம்பிக்கை பிறகு.
இவ்வளவுதானே இது பாரு. போதுமா? அதை விடு. இந்த ஜலம் எங்க கொண்டு போற?
இப்போது யாரோ ராமலட்சுமணன் ஆ அவரு பலி கொடுக்க வேண்டாமா? அதனால ஆமா,
பள்ளியா இது அதை கேக்க ஐயோ
அதுக்காக ஜலம் எடுத்து. ஐயோ
பள்ளியா கொடுக்க போறீங்க?
ஆமா, ஐயோ என்னையா அடிக்கிற?
அடிச்சு எங்க அண்ணன் சொன்னானா, அவனை அடிச்சுட்டுனா வலிக்குதா?
ஆமா, வலிக்குது வலிக்குது, ஐயோ வலிக்குது.
ஐயோ, எனக்கு உதவி செய்யுங்க. எங்க பார்த்தாலும் அரக்கர் கூட்டம், இவர்களோடு சமஸ்தை எனக்கு நேரம் போதாது.
உனக்கு உதவி நான் செய்வேன். சரி,
இந்த குடத்தின் மேல் உதவியில் சிறிய தவளையாக வந்து விடுகிறேன். என்னை கொண்டு சென்று பகவான் இருக்கிற சேர்த்து விடு. நான் ஆண்டவனை காப்பாற்ற இதமா இருக்கும்.
அப்படியா? ஆகட்டும். நம்பலாமா?
வேற ஒண்ணும் தடை இல்லையே.
வேற ஒரு தடை இல்லை.
அப்படியா?
ஆ, உன்னை நம்பலாமா நானே?
சரி, கண்டிப்பா.
சரி, அப்படி என்றால் இந்த ஜலத்துக்குள் அமர்ந்து தவளையாக வா
நிறைய வசனம் விட்டுற போய்
சரி போ.
வா வா வா.
நம்ம எல்லாத்தையும் சொல்லணும். நம்ம உள்ள போனால் ஏரோப்ளேன் அனுப்புவாங்க. அந்த அந்த தராசு தட்டு பேர் வந்து ஏதோ ஒரு பேர், அதை சொல்லி இந்த மாதிரி இதில் எடை போட்டு தான் உள்ளே போகணும், வெளில வரணும், அதனால வாசப்படியில உன்னை தூக்கி போட்டுறேன், நீ அப்படியே போயிடு அப்படின்னு நிறைய வாசனம் போட்டு
ஐயா ஐயா சொல்ல மறந்து விட்டேன், ஐயா சொல்ல மறந்து விட்டேன்.
என்ன ஐயா நொய்யா
இந்த நிறைய வசனம் எல்லாத்தையும் விட்டு
ஆமா, இப்போது உன்னை தவளையாக நான் அமர்த்தி இந்த தவளைக்குள் அமர்த்தி எடுத்து சென்றா அங்கே போகும்போது வரும்போது என்னை இடம் போட்டுதான் உள்ள
அதான் சொல்லணும். உள்ளே போய் கேட்டணும். உள்ள
எடை வேற போடுறானுங்களா?
எடை போடுறாங்களே,
அறிவாளிதான் அவன். தங்கை வெளியே சென்று வந்தால் இவள் மூலமாக நமக்கு ஆபத்து வந்தாலும் வரும்.
ஆபத்து வருமே
தட்டு தராசு தட்டு பதில் சொல்லணும்டா.
போகும்போது எடை போடு, அதே எடை இருக்க வேண்டும்.
வரும்போது. ஆமா ஆமா, எங்க அண்ணன் அறிவாளி.
புத்தி சொல்லிதான் அவன். எடை தானே போடுறான், போடு போறான். ஆமா, அவன் போடும் தருவாய் தாவி அப்புறத்தில் விழுந்து விடுகிறேன்.
இல்லையா? சரி சரி, வா வா வா, அமருங்க அமருங்க.
எடு எடு நேரம் போது எடு.
காவலன் படகி டாய், என் தங்கை சென்றல குளக்கரைக்கு வருகான பார், எடை போட்டு பார்த்து உள்ள அனுப்பு.
எதுமா வந்துட்டேன். ஆமா, ஆ அப்படி ஆகட்டும். வந்துட்டீங்களா?
வந்துட்டப்பா, வந்துட்டு ஜலம் கொண்டு வந்துட்டு கொடுப்பா.
வந்துட்டீங்களா? எடை போடலாமா? ஓ ஐயோ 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 எதுமா எதுமா, ஒரு பக்கம் எடை அதிகரிக்குது எதுமா?
என்னடா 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 என்னது எடை எடைக்கலாம்?
ஆமா ஆமா, சரியாதான் போட்டேன்.
டாய், சரியா போட்டியா? மீன் ஒரு முறை போடு போடு.
மீண்டும் வரும். எதுமா இப்ப சரியா இருக்குது.
ஏய், சரியா? ஏய், சரியா தானே இருக்குது மூதேவி. எடை போடு தெரியுதா தானே உனக்கு? ம் கண்ணி அப்படியா?
அண்ணா நான் போயிட்டு வரேனா?
ஏய், நீரை கொண்டு வந்து விட்டாயா?
கொண்டு வந்துட்டுட்டா.
வை, நீ போ. எறவா எடுக்கிற.
எதுமா? ஆ
இப்போதே மாகாளிக்கு புயல் செய்தி என்ன செய்ய வேண்டும்?
ஆ என்ன செய்ய வேண்டும்?
மாகாளிக்கு புயல் செய்தி ராம லட்சுமணி அந்த மாகாளிக்கு பலி கொடுக்க வேண்டும்.
செய்து ஆ கொடுக்க வேண்டும்.
புறப்படு போகலாம்.
புறப்படுங்கள்.
ஐயோ எதுமா தெரியலையே.
யார் அது?
தெரியல.
ஏய் குரங்கே, யார் நீ?
தான் குரங்குன்னு சொல்லிட்டு அப்புறம் யாருன்னு கேக்குற?
குரங்குதான், எந்த குரங்கு? யார் நீ? ஏய்
டேய் சொக்குப்படி துவி என்னை ஏமாற்றி பகவானை கொண்டு வந்துட்டியே, திறமசாலிடா நீ. டேய் மயில் ராவணா, இதை பாரு, எனக்கு சண்டை போட நேரம் இல்லை, எனக்கு சீக்கிரம் பகவான் ஒப்படை, நான் போகணும்.
அகினால் டேய் ஆஞ்சநேயா, நீ தலையை நாளத்திரி அந்த ராமலட்சுமணி விட முடியாது.
ம் உனக்கு தெரியுமா, முதற் கோட்டை வாய்ப்புல காவல் இருக்கிற நம்ம மச்சான் அவன் யார் தெரியுமா?
என்னடா? ஆமாம், யாரு?
என் மவன்டா, மவன,
என்னது?
என் முள்ளடா.
மற்ற மகன் வாழைப்படி கவலா வைக்கடி உன்னுடைய மகனா?
ஆமா, வழிவிட மறுத்தான். ஒரே உத வச்சம் போய் விழுந்துட்டான்.
என்னடா அது?
அவன் விழிச்சுட்டா எனக்கு வழி விட மாட்டான். சீக்கிரம் சொல்ற நேரம் ஆகுது.
விட முடியாது, விட முடியாது.
உதப்படுவேன். உத
ஏய், நீயா நான் பார்ப்போமா?
பார்க்கலாமா?
பார்த்து விடுவோம்.
வாடா.
வாடா.
அவர் மேல குத்தி பேசுவாங்க. இவர் காலி.
என்ன இது, நான் அடிச்சு அடிச்சு இவன் எப்போ சேர்த்திருக்கணுமே, ஏன் சாகல? இல்ல, அவன் உடம்பில் அவன் உயிர் அல்ல, இது எங்கேயோ மறைச்சு வச்சிருக்கிறான். இவன் உயிர் எங்க? ஆமா, அவன் தங்கச்சி கேட்டா தெரியல, அந்த அம்மையார் கேட்கிறான் அவன் உயிர் எங்க இருக்குன்னு.
அது வந்து ஆலமரத்தோட பொந்துல போய் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
என்னது ஆச்சரியம்!
இது மேல வேற எதுவும் தெரியல.
இந்த ஆச்சரியத்தில் என்னால் சமர் செய்ய முடியவில்லையே. உண்மைதான், இந்த ஆச்சரியத்தில் நான் தப்பித்து செல்ல வேண்டும் என்றால் இப்பொழுது வெள்ளங்கிரி வழியாக உருவெடுக்கின்றேன். எப்படி கண்டுபிடிக்கிறது பார்ப்போம்.
இந்த மாதிரி இந்த வெள்ளை யானை வெளியே போவார்.
என்ன பாக்குற?
ஒரு ஆலமரம் பொந்துல
ஆஞ்சநேயா,
இது வண்டு, உன் உயிரா?
போய் கருவண்டா அமைஞ்சிருவாரு.
ஆஞ்சநேயா, என்னது இது?
நிறைய பாயிண்ட் கண்டுக்கிறாரு.
எப்படி உன்னுடைய கரத்தில் கிடைத்தது?
திட்டிக்கின்னு வந்துட்டாரு மணி ஆயிடுச்சுன்னு.
உன் தங்கச்சி தான் சொன்னா இருக்கிற இடத்த.
ஆடி பாவி, அடி சண்டாளி, அடி துரோகி, அடி நயவஞ்சகி, என் உயிரில் இருக்கும் இடத்தை காண்பித்துக் கொடுத்து விட்டாயா? அடி பாவி!
தங்கச்சி தான் மரியாதை தெரியல.
ஆஞ்சநேயா, ஒன்றும் செய்யாதே, ஒன்றும் செய்து விடாதே, என்னை ஒன்றும் செய்து விடாதே ஆஞ்சநேயா, ஒன்றும் செய்யாதே
உன்னை கை வேற காலு வேற எடுக்குன்னு தான் பார்த்தேன். ஆனா எனக்கு நேரம் இல்லை, மொத்தமான கொஷின்.
ஆஞ்சநேயா.
ஆம், அந்த அம்மா உரைத்தது போன்று நீலமேகனுக்கும் அந்த பெண்ணுக்கு திருமணத்தை செய்யணும். இந்த நாட்டை நீலமேகனுக்கு வழிவிட்டு சுட்டுகிறேன். பகவான் அழைக்கிறேன் சுவாமி.
ஆஞ்சநேயா, நீ மட்டும் இல்லை என்றால் நாங்கள் காளிகா தேவிக்கு பலியாகி இருப்போம்.
அனை உணர்ந்தவர்கள் தெரியாமல் உறங்கி விட்டீரே.
சரி, புறப்படுங்க, போகலாம்.
நேரமாகிறது, பொழுது விடுகிறது.
ம்.
இப்போதான் பாட்டா பாதை பாத்தியா?
ஆஞ்சநேயா,
ஓ ஓ ஏய்,
ராவணா, சண்டையா சமாதானமா எந்த முடிவோடு வந்திருக்கிறான்?
சண்டைக்காக தயாராக வந்திருக்கிறேன்.
அப்படி என்றால் நீ அழியங்கால் நெருங்கி விட்டது அப்படித்தானே?
எனக்காடா
சிந்தனை செய்து வாழ எண்ணி பாரடா,
என்ன நானு
கலங்கதடா சிந்தனை செய்து வாழ எண்ணி பாரடா.
சிந்தனை செய்து வாழ எண்ணி பாரடா,
ஓ
இளங்காபுரி உண்மைதானடா.
ஆடா நீயாதானா என்று
ஆண்டவனே இவனே திருவோதடா.
யாரு?
ஆண்டவனே இவனே திருவோதடா. அனைத்துமே அறிந்து அனைத்துமே அறிந்து அழியாதடா.
ஓ
சிந்தனை செய்து வாழ எண்ணி பாரடா. சிதறிய மனம் மாறி கலங்கதடா.
நானு
சத்தியத்தை காக்க உதித்தரடா.
என்ன
சத்தியமே நாட்டில் நிலைக்குமாடா.
என்ன நிலைக்கும் நிலைக்கும். இதோடு உங்களை அழிக்கிறேன்டா.
சத்தியத்தை காக்க உதித்தரடா. சத்தியமே நாட்டில் நிலைக்குமாடா. கற்ற கல்வி காட்டில் பறந்ததடா. கற்ற கல்வி காட்டில் பறந்ததடா. தமிழ் மன்னன் என்ற பட்டம்
ம்.
சார்ஜ் காலி ஆயிடுச்சு, ஆஃப் ஆகும்.
மன்னன் என்ற பட்டம் மறையுமாடா.
யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதே அது ஆஃப் ஆகும்.
சிந்தனை செய்து வாழ எண்ணி பாரடா, பாரடா, எண்ணி பாரடா, எண்ணி பாரடா.
வேணாண்டா.
எத்தனையோ மன்னர்.